எல்லோருக்கும் வணக்கம். நான் பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் சீனிவாசபுரம்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் சரவணன் ஹாஸ்பிட்டல் பின்னாடி இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. ஃபஸ்ட்டு ஹாலு, ஹாலுக்கு பக்கத்தில் கிச்சன். கிச்சன்லாம் ஓரளவு மாடல் கிச்சன் அளவு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. ப்ளைவுட்டில் ஒர்க்லாம் பண்ணி கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. வாடகை 5500, அட்வான்ஸு 50,000 சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு கிழக்க பார்த்த வீடு, 2 BG ஹவுஸாக இருக்குது. வீடு காம்பேக்டாக தான் இருக்குது. டிவிக்கு கேபினு, சின்னதாக பூஜை ரூமுக்கும் ப்ளைவுட்டில் கபோர்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட் இருக்குது. அடுத்து இன்னொரு பெட்ரூமும் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள்.
அண்டிக்கக்கும் அண்டியக்கம்.
நன்றி, வணக்கம்.